அனைவருக்கும் வணக்கம். பல லட்ச ரூபாய் செலவு பண்ணி வீட்டை கட்டி வாடகைக்கு விடுவதை விட குறைந்த முதலீட்டில் மாதம் 9,200 ரூபாய் வருமானம் தரக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸின் அட்டகாசமான ஒரு திட்டத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை எங்கே சேமிப்பது என்ற சந்தேகம் அனைவருக்குமே உண்டு. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட் போன்ற பல்வேறு வழிகளும் உள்ளன. இருப்பினும் இவை அதிக ஆபத்தையும் உள்ளடக்கியது. மத்திய அரசு துறை நிறுவனமான தபால் அலுவலகம் அத்தகைய எந்த ஆபத்தும் இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் ஒரு நிலையான தொகையை பெறுவதற்கான வாய்ப்பை வழங்குகிறது. இதன் ஒரு பகுதியாக மாதாந்திர வருமான திட்டம் என்ற ஒரு திட்டத்தையும் செயல்படுத்துகிறது. இந்த திட்டத்தில் ஒரு தனிநபர் அதிகபட்சமாக 9 லட்சமும் கூட்டு கணக்கில் 15 லட்சமும் முதலீடு செய்யலாம். கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து முதலீடு செய்தால் அவர்களுக்கு மாதத்திற்கு 9,200 ரூபாய் வரை கிடைக்கும். இந்த வட்டியானது மாத இறுதியில் தபால் நிலைய சேமிப்பு கணக்கில் நேரடியாகவே டெபாசிட் செய்யப்படும். இதன் மூலமாக மாதாந்திர செலவுகளை நிர்வகிப்பதில் எந்த பதற்றமும் இல்லை. பல வணிக வங்கிகள் ஏற்கனவே தங்களுடைய வைப்பு வட்டி விகிதங்களை குறைத்துள்ள நிலையில் MIS என்ற 5 வருட காலத்திற்கு 7.4% நிலையான வட்டி விகிதத்தை வழங்குகிறது தபால் அலுவலகம். இது சந்தை ஏற்ற இறக்கங்களால் பாதிக்கவும் படாது. பங்கு சந்தை ஏற்ற இறக்கங்களையும் பொருட்படுத்தாமல் இது ஒவ்வொரு மாதமும் உத்தரவாதமான வருமானத்தை உங்களுக்கு வழங்குகிறது. குறைந்த ஆபத்துடன் நிலையான வருமானத்தை விரும்புவோருக்கு இது மிகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். இந்த திட்டத்தின் மூலம் கிடைக்கும் வட்டி நேரடியாக அஞ்சல் அலுவலக சேமிப்பு கணக்கில் டெபாசிட் செய்யப்படுகிறது. இதன் காரணமாக கணக்கு வைத்திருப்பவர்கள் ஒவ்வொரு மாதமும் பணத்தை எடுத்தும் கொள்ளலாம். அஞ்சல் அலுவலக வங்கி செயலி மூலமாக UPIயும் செயல்படுத்தலாம். இதன் மூலமாக பணம் எடுக்க அஞ்சல் அலுவலகத்திற்கு செல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. மேலும் இந்த திட்டத்தில் ஒரு வேட்பாளரையும் நியமிக்கலாம். இது எதிர்காலத்தில் வாரிசுக்கு உரிமை கோரும் செயல்முறையையும் எளிதாக்கும். இந்த திட்டம் நிலையான வருமானத்தை அளிக்கிறது என்பது உண்மைதான் என்றாலும் சில சிக்கல்களும் உள்ளன என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். பணவீக்கம் இதற்கு முக்கிய காரணியாகும். எதிர்காலத்தில் பணவீக்கம் காரணமாக நீங்கள் வெறும் 9 லட்சத்தின் மதிப்பு குறையக்கூடும். அதே போல நீங்கள் ரியல் எஸ்டேட் அல்லது பங்குச் சந்தையில் 15 லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் அதிக வருமானமும் பெறலாம். ஆனால் இதில் ஒரு ஆபத்தும் உள்ளது. இல்லையெனில் ஓய்வுக்கு பிறகு எந்த ஆபத்தும் இல்லாமல் மாதாந்திர பணத்தை பெற விரும்புவோருக்கு தபால் அலுவலக திட்டம் சிறந்த தேர்வாக இருக்கலாம். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அப்டேட்டாக உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.